இருசக்கர வாகனத்துக்குள்ள பதுங்கி இருந்த அழையா விருந்தாளியால ஒருத்தர் துடி துடிச்சு உயிரிழந்திருக்கிறது பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
நான் கூடயே தானே சார் இருக்கேன், கூடயே கடையை பூட்டிட்டு தானே வாரோம், வண்டியை தானே வந்து நுப்பாட்டி இருக்காரு. ஏமான்னாரு, பூச்சினாரு, பூச்சி அங்கிட்டான் கிடக்காக்குன்னு கேட்டேன். கையில கொத்திருச்சுமான்னாரு.
அதிக விஷத்தன்மை கொண்ட கட்டுவிரியன் தாக்குனதால இருசக்கர வாகனத்தை ஓட்டிட்டு போனவரு உயிரிழந்ததா கூறப்படுது. வழக்கம் போல வேலையை முடிச்சிட்டு வீடு நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கின இவருக்கு இதுவே கடைசி பயணமா அமைஞ்சிருக்கு.
கடையா வண்டி ஆண்பார்ல இருந்திருக்கு, ஆண்பார்ல தான் நினைச்சு நான் பார்க்கும் போது எல்லாம் நடந்து போய் வண்டியில ஏறி திரும்ப ஆஸ்பத்திரிக்கு உள்ளே நடந்தானே போனாரு.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பகுதியை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரு திருத்தங்கல் பகுதியில தேநீர் கடை நடத்திட்டு வராரு. வழக்கம் போல இரவு